வணக்கம். டென்த்து இலக்கணம், அகப்பொருள் இலக்கணம், அதை பற்றி பார்க்குறோம். இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட் தான். இது இது கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொஸ்டின் வரும் இதில், அதனால் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அகத்திணை பொருள் என்பது அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பின் ஐந்திணைனா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அன்பின் ஐந்திணைனா ஐந்திணைகள் என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதுதான் ஐந்திணைகள். அன்பின் ஐந்திணை இவைகள் அப்படின்னு சொல்லலாம். அன்பின் ஐந்திணைன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இதை ஈஸியாக சொல்லிடலாம். ஏன்னா இது ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்குள்ளே டீப்பாக போயிருக்காங்க. ஐந்திணைகளுக்கு உரியது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு மூணு வகை இருக்குது. ஐந்திணைகளுக்கு உரியது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இந்த முதற் பொருள்னா என்ன அப்படின்னாக்கா நிலமும் பொழுதும். இந்த குறிஞ்சிக்கு என்ன நிலம், முல்லைக்கு என்ன நிலம், அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். முதற் பொருள்னா என்னென்னா நிலமும் பொழுதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலம்ன்றது ஐந்து வகைப்படும் சொல்லிட்டோம், பார்த்துட்டோம் இல்லையா? அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதுதான் நிலம் ஐந்து வகைப்படும். பொழுது இரண்டு வகைப்படும். முதல் பொருளுக்குரிய சப்ஜெக்ட் என்ன? நிலமும் பொழுதும். அந்த நிலம் ஐந்து வகை, பொழுது இரண்டு வகை. சரிங்களா? அந்த நிலம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். குறிஞ்சி அப்படிங்கிறது வந்து முதல் ஐவகை நிலங்களில் முதல்ல வந்து குறிஞ்சி இருக்குது. குறிஞ்சியில் வந்து என்ன சொல்கிறாங்க? மலையும் மலை சார்ந்த இடம். குறிஞ்சிக்கு என்ன நிலம் ஒதுக்கி இருக்கு? மலையும் மலை சார்ந்த இடமும். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முல்லைக்கு முல்லைக்கு என்ன இடம் ஒதுக்கியிருக்காங்கன்னா காடும் காடு சார்ந்த இடமும். முல்லைக்கு காடும் காடு சார்ந்த இடமும். இது கேட்கும்போதே உங்களுக்கு எல்லாம் மனப்பாடமாக பதிஞ்சிடணும். அதுக்கப்புறம் மருதம், வயலும் வயல் சார்ந்த இடமும். அடுத்தது நெய்தல், கடலும் கடல் சார்ந்த இடமும். அதுக்கடுத்தது பாலை, மணலும் மணல் சார்ந்த இடமும். ஐவகை நிலங்கள் அலாட் பண்ணிட்டாங்க. இது இது என்ன இருக்குது, இது மலையில் என்ன இருக்குது, காடில் என்ன இருக்குது, வயலில் என்ன இருக்குது, கடலில் என்ன இருக்குது, மணல் மணலில் என்ன இருக்குன்றதை இப்போ வந்து அவங்களுக்குரிய இதெல்லாம் பார்ப்போம். கருப்பொருள் என்னன்றதை அடுத்த இதில் பார்க்கலாம். இப்போ இந்த இரண்டு வகை பொழுது அப்படின்னா என்ன? இரண்டு வகை பொழுது வந்து பெரும்பொழுது சிறும்பொழுதுன்னு பிரிச்சிருக்காங்க. இரண்டு வகை பொழுது வந்து பெரும்பொழுது சிறும்பொழுது அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அந்த பெரும்பொழுது வந்து ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள் அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு ஒன் இயருக்கு நம்ம என்னென்ன பார்க்குறோம், சம்மர், வின்டர், ச இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள் பெரும்பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. சிறு பொழுது அப்படின்னாக்கா ஒரு நாளின் ஆறு கூறுகள்.
அதெல்லாம் என்னென்னு பார்த்துடலாமா? ரொம்ப ஈஸி. இதை முதலே கவனிச்சிட்டிங்கன்னா சின்ன சின்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். பெரும்பொழுதில் என்னென்ன காலங்கள் வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா வச்சுக்கோ, கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், இதுதான் பெரும்பொழுது. என்னென்ன மாதத்தில் என்னென்ன காலம் நடக்கும் அப்படின்றதெல்லாம் அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது சிறு பொழுது. சிறு பொழுதுனா கொஞ்ச நே கொஞ்ச நேரம் அப்படிங்கிறது. அது என்னென்னனாக்கா காலை. காலைங்கிறது வந்து எத்தனை எத்தனை மணி நேரம் வச்சுருக்காங்க? சிக்ஸ் டு டென்னு, ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும். காலை ஆறு மணிலேருந்து பத்து மணி வந்து காலை பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது சிறு பொழுது. நண்பகல், நண்பகல் வந்து டென் டு டூ, பத்துலேருந்து இரண்டு மணி வரை இது வந்து சிறு பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்பாடு அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. அந்த ஏற்பாட்டுக்கு வந்து பின்னாடி கீழே கீழே இதுக்கு டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஏற்பாடு வந்து எத்தனை நேரம்னா ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி நேரம். ஒன்று ஒன்றும் நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் அலாட் பண்ணியிருக்காங்க. ஆறு நாள் இருபத்தி நாலு மணி நேரம். புரிஞ்சிச்சிங்களா? ஒரு ஒரு வேலைக்கும் நாலு மணி நேரம் அலாட் பண்ணியிருக்காங்க. ஆறுலேருந்து பத்து, பத்துலேருந்து ரெண்டு, ரெண்டுலேருந்து ஆறு. ஏற்பாடு வந்து ரெண்டுலேருந்து ஆறு. மாலை அப்படிங்கிறது வந்து ஆறுலேருந்து பத்து. மாலை நேரம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஈவினிங் சொல்கிறோம்ல, அந்த ஈவினிங் வந்து மாலை நேரம் ஆறுலேருந்து பத்து மாலை. அப்புறம் யாமம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாமம்னா நள்ளிரவு. அது எத்தனை மணிக்கு வச்சுருக்காங்க? பத்துலேருந்து ரெண்டு நள்ளிரவு அப்படிங்கிறாங்க. வைகறை அப்படின்னாக்கா விடிகாத்தால நம்ம வைகறை பொழுது அப்படின்னு சொல்கிறோம்ல, அது டூ டு சிக்ஸ், ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வைகை. ஆக நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒவ்வொரு பொழுதுக்கும் ஒதுக்கியிருக்காங்க. இப்படி தான் அவங்க வரையறுத்து வாழ்ந்தாங்க. ஏற்பாடுக்கு இங்கே ஒரு டீட்டெயில் கொடுத்து, ஏற்பாடு விளக்கு அப்படின்னு சொன்னாக்கா உடனே நீங்கள் என்ன பண்ணணும், பயந்துடக்கூடாது. எல் ப்ளஸ் பாடு, எள்ளுன்னா ஞாயிறு, பாடுனா மறையும் நேரம். ஏற்பாடு வந்து ஞாயிறுன்னா சூரியன், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எள்ளுனா ஞாயிறுன்னு போட்டிருக்காங்க. அப்போ ஞாயிறுனா என்ன? சூரியன். சூரியன் மறையும் நேரம் ஏற்பாடு. மதியம் ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த ஏற்பாடு அப்படிங்கிற டைம் அலாட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டு ஆறு சூரியன் மறைகின்ற நேரம். அதுதான். இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்களா? இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்கேன். பார்த்தோன்னா கேட்சிங்காக இருக்கிறதுக்காக இப்படி கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் அடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட்டு பதிவில் சொல்கிறேன். Thank you.